ShreeTV நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். கல்வி கரையில நூல் நயம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நூலுடைய பேர் வித்தியாசமா இருக்கு, brahmana in shudra அப்படின்னு சொல்லி. இந்த வார்த்தையை கேட்கும் போதே முதல்ல அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த ஒரு நூல் வந்து ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட நூல். அநேகமாக நம்முடைய நூல் நயத்திலேயே வந்து இங்கிலீஷில் எழுதப்பட்ட ஒரு புக்கை வந்து ரிவ்யூ பண்றது இதுதான் முதல் முறை அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி பார்க்கும்போது இதை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா happy krishna இந்த ஆத்தருடைய பேர். இவர் வந்து ஒரு IT employee, ஒரு நவீன காலத்து இளைஞன். எப்படியாக நம்முடைய பாரம்பரியத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை, குறிப்பாக இன்னைக்கு சர்ச்சை அப்படிங்கிற ஒரு வார்த்தை நம்ம சொல்லலாம். இன்னைக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு வந்து ஒரு மாதிரி சர்ச்சை, இதெல்லாம் பேசினாலே சர்ச்சை ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் வந்து இன்னைக்கு நம்ம அரசியல் சூழல்கள் வந்து உருவாக்கி இருக்கு. அதுல முக்கியமான ஒண்ணு பார்த்தீங்கன்னா சனாதன தர்மம். அதை பற்றி அது ஒரு கெட்ட வார்த்தை அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து இன்னைக்கு ப்ரொபகண்டா நடந்துட்டு இருக்கு. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னன்னா வர்ணாசிரமம் நீண்ட காலமாகவே ஒரு தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். பிரிட்டிஷ்காரர்கள் தொடங்கி அதற்கு அவர்களுடைய நோக்கத்தை வந்து சரியாக கொண்டு வருவதற்காகவே உருவாக்கப்பட்ட சில இயக்கங்களும் சரி, அதை எப்படி பரப்பினார்கள், எப்படியெல்லாம் வந்து அதை வந்து தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்க்குறோம். இதுதான் வந்து நமக்கு வந்து இன்னைக்கு உருவாக்கி இருக்கு. ஒரு இந்த வார்த்தைகளை கேட்டதும் ஒரு தவறான ஒரு கண்ணோட்டம் உருவாவதற்கு இதெல்லாம் தான் வந்து காரணம். இப்படி பார்க்கும்போது இந்த ஆத்தர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு இதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு விஷயம் நாம கவனிக்கணும். பொதுவாகவே நம்முடைய பாரம்பரியத்துல பார்த்தா எல்லாத்துக்குமே இதுதான் ஒரு ஃபைனலான ஒரு விஷயம், இதைத்தான் எல்லாரும் நம்பணும், இது மட்டுமே சரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தரப்பு நமக்கு வந்து இல்லை. பொதுவா நமக்கு பார்த்தீங்கன்னா ஈவன் இந்த ஸ்கூல்ஸ் ஆஃப் தாட் அப்படின்னு சொல்லும் போதே வந்து ஆதிசங்கரர் உருவாக்கியது ஒரு தனியான ஒரு அத்வைதம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அது ஒரு தனியா இருக்கும். ராமானுஜர் விசிஷ்டாத்வைதமும் மாத்வருடைய துவைதம் அப்படின்னு சொல்லி வேற வேற ஸ்கூல்ஸ் வந்து இருக்கு. இது போக வந்து சைவம், வைஷ்ணவம் முதலிய பல பிரிவுகள் வந்து நம்முடைய சமயங்கள்ல வந்து இருக்கு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே வந்து ஒருவர் வந்து படித்து தன்னுடைய தரப்பு சரி அப்படின்னு சொல்லி வாதம் வந்து பண்ணிட்டே இருப்பாங்க. இப்படியாக ஒவ்வொரு ஸ்கூலுக்குமே ஒவ்வொரு டெஃபினேஷன் வந்து இருக்கும். உதாரணமாக ரொம்ப பழமையான நம்பிக்கை உடையவர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த வர்ணாசிரமத்தை பற்றி சொல்லும் போது இந்த வர்ணம் என்பது பிறப்பால் தான் வருவது அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பு வந்து இன்னைக்கும் இருந்து கொண்டு இருக்கு. இன்னைக்கும் அவங்க வந்து அதை சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதே போல வர்ணம் என்பது பிறப்பால் வருவது கிடையாது, அது முழுக்க முழுக்க கர்மாவினால் வருவது, நாம் செய்கின்ற காரியங்கள்லாம் அதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு இன்னொரு குரூப் வந்து சொல்லிட்டே இருக்காங்க. ஸோ இது எதுல எது உண்மை அப்படிங்கிற டைட்டிலுக்குள்ள நம்ம வந்து போக வேண்டாம், அந்த டிபேட்டுக்குள்ள நம்ம போக வேண்டாம். மாறாக இந்த ஆசிரியருடைய பார்வை என்ன? ஆசிரியர் வந்து ஒரு IT employee, அவர் வந்து ஒரு நவீன காலத்து இளைஞர். அதை எப்படி அந்த பழமையை வந்து பார்க்கிறார், தான் வந்து எப்படி எக்ஸ்ப்ளோர் பண்றார் அப்படிங்கிறது தான் இந்த நூல். உதாரணமாக இந்த நூல் ஏன் படிக்க வேண்டும், இதை ஏன் வந்து இந்த ரிவ்யூக்கு நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னா, பல இளைஞர்களுடைய இன்னைக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஒரு பக்கம் வந்து நம்முடைய பாரம்பரிய விஷயங்களை வந்து விட முடியவில்லை, இன்னொரு பக்கம் அதெல்லாம் ஏன் அந்த காலத்தை பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஜஸ்டிஃபிகேஷனும் நம்மளால வந்து கொடுக்க முடியல. அப்படி ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற இளைஞன் என்ன பண்றான்னா நிறைய விஷயங்களை தேடி தேடி படிக்கிறான். தேடி படித்த பின்பாக தான் படித்த விஷயங்களை எல்லாம் வந்து தனக்கு தெரிந்த ஒரு வகையில வந்து கொண்டு போயிட்டே இருக்கான். இது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். என்ன காரணம் அப்படின்னா, நாம இப்படியாக நம்மை வெளிப்படுத்திக் கொள்ளும் போதுதான் அந்த நூல் வந்த பின்னாடி என்ன அப்படின்னா அதை பார்க்கிறவர்கள் படிப்பவர்கள் வந்து அதுல என்ன குறை இருக்கு நிறை இருக்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்படி சொல்லும் போதுதான் நமக்கு இளைஞர்களாகிய நமக்கு என்ன அப்படின்னா இப்படி ஒரு பார்வை இருக்கிறதா, நாம எழுதுனதை வந்து தவறா அல்லது சரியா அல்லது இன்னும் வந்து ரிஃபைன் பண்ணி எழுதலாமா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து கிடைக்கும். அந்த வகையில இந்த நூல் ஒரு சிறந்த ஒரு நல்ல முயற்சி அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லலாம். இந்த நூல்ல சொல்லப்பட்டிருக்க கருத்துகள் எல்லாமே 100% உண்மையா அல்லது நாம ஒத்துக்கிறோமா அப்படிங்கிறதெல்லாம் செகண்டரி. பட் இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, ஒரு படம் எடுக்கிறாங்க, இல்ல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உண்மையா எல்லாமே சரியா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த விஷயம். பட் இப்படி ஒரு முயற்சி செய்திருக்கிறார்களே அதற்கே முதலில் பாராட்ட வேண்டும் அப்படின்னு வந்து இந்த புக்குடைய ஆத்தருக்கு வந்து நம்முடைய பாராட்டுகளை வந்து தெரிவிச்சுக்கலாம். அடுத்ததாக இந்த நூல் என்ன சொல்லுது அப்படிங்கிறத சுருக்கமா வந்து சொல்றேன். நூலே வந்து ரொம்ப சின்ன ஒரு நூல் தான். இல்ல சில பகுதிகள் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. உதாரணமா பாத்தீங்கன்னா வேத ரிஷிகள்ல வந்து யார் யார் பிராமணர் அல்லாதவர்கள் அவர்களுடைய லிஸ்டை வந்து இந்த ஆசிரியர் வந்து கொடுத்திருக்காரு. அது போல பிராமணர் என்பது வர்ணம் தானா அல்லது வந்து இதுக்கு இன்னும் ஒரு டீப்பான டெஃபினேஷன் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் வந்து தன்னுடைய பார்வையில தனக்கு தெரிஞ்ச மாதிரி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போறாரு. அதே போல வர்ணாசிரமம் அப்படிங்கிறது எப்படி ஒரு நேச்சுரலா எவால்வ் ஆச்சு அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு சின்ன ரொம்ப டு the ground அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப எளியவர்களும் கூட வர்ணாசிரமத்துக்கு பின்பு இப்படி ஒரு நியாயம் இருக்கிறதா அல்லது அந்த காலத்தில் இப்படி தோன்றி இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு குறைந்தபட்ச நியாயம் இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு சிறிய சிந்தனையை வந்து இந்த நூல் வந்து நமக்கு வந்து தூண்டி விடுது. அந்த வகையில ஒரு நல்ல முயற்சி அப்படின்னு சொல்லலாம். வர்ணாசிரமம் பத்தி சொல்லும்போது அடுத்து குருகுலம் பத்தியும் இந்த ஆசிரியர் வந்து சொல்றார். இது பாத்தீங்கன்னா இந்த நூல்ல வந்து ஒரு நான் பார்த்தம்போது ரொம்ப ஒரு தொடர்ச்சி இருப்பது போல எனக்கு தெரியவில்லை. அது என்னன்னா அங்கங்க அங்கங்க தனித்தனி சப்ஜெக்டா இது எல்லாமே இருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு கோர்வையாக இல்லை. என்ன காரணம் அப்படின்னா ஆசிரியர் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்றாரு. இதெல்லாம் தான் கேட்ட விஷயங்கள், தனக்கு வந்து கேட்கப்பட்ட கேள்விகள், இதுக்கெல்லாம் நாம வந்து பதில் சொல்ல முயற்சி பண்றாரு. இதெல்லாம் தான் வந்து அங்க என்ன பண்ணுது அப்படின்னா அந்த நூல் வந்து தனித்தனி செக்மெண்டாக போட்டுட்டே வருது. இல்ல ஒரு சில முக்கியமான இடங்களும் நம்ம வந்து பார்க்கிறோம். உதாரணமா கோத்திர விஷயங்கள் பத்தி சொல்லும்போது கோத்திரம் மட்டும் இல்ல, கோத்திரம் விஷயம் பத்தி அவர் சொல்லியிருக்காரு. அந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா கோத்திரம் என்பது பிராமணர்களுக்கு மட்டும் இல்லை, மற்ற கம்யூனிட்டிஸ்க்கும் உண்டு அப்படிங்கிறத வந்து சொல்றார். இந்த இடத்துல நம்ம இன்னொரு விஷயத்த ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லணும். இன்னைக்கு என்ன ஆயிருது அப்படின்னா பல விஷயங்கள், உதாரணமா சைவ உணவு சாப்பிடுவது, குறிப்பாக திருமண் அல்லது பட்டை அணிவது, அது போல இன்னும் சில ஆச்சார நெறிமுறைகள்லாம் வந்து இருக்கு. இதெல்லாமே வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா இதெல்லாம் பிராமணர்களுக்கு மட்டுமே உரியது. உதாரணமா பூணூல் அணிவது, இது எல்லாமே பிராமணர்களுக்கு தான் உரியது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் வந்து நமக்கு வந்து உருவாக்கப்பட்டது. இது பல கம்யூனிட்டிகள்கிட்ட இந்த விஷயங்கள்லாம் இருக்கு. சோ வைதிக அனுஷ்டானங்கள் என்பது ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கு உரியது என்பதை சுருக்குவதன் மூலமாக அது என்ன ஆகுது அப்படின்னா, இது எல்லாமே ஏதோ வெளியேந்து வந்தது, இது எல்லாமே மற்றவர்களுக்கு அந்நியமானது, இதெல்லாம் பிராமணர்களுக்கு சொந்தமானது, நீங்கள் இதெல்லாம் செய்யாதீங்க அப்படிங்கிற மாதிரியான மறைமுக பிரச்சாரம் வந்து இங்க நடந்துட்டு இருக்கு. இது வந்து மற்றவர்கள் வந்து இதை வந்து ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டும். ஆகவே இந்த பாயிண்ட்டை வந்து இந்த நூல் வந்து அவர் ஸ்ட்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கல, ஆனா ஆட்டோமேட்டிக்கா இதை படிக்கும்போது நமக்கு இந்த விஷயம் வந்து தோன்றிவிடுகிறது. ஆகவே இப்படியாக நம்முடைய சிந்தனையை பல இடங்கள்ல வந்து இந்த நூல் வந்து தூண்டிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா ஒரு முக்கியமான பாயிண்ட் இந்த நூல்ல பாத்தீங்கன்னா, வர்ணாசிரமத்தை பத்தி எக்ஸ்பிளனேஷன் சொன்னேன். ரொம்ப பேசிக்கலான விஷயத்திலிருந்து சொல்றாரு. அது போல அவர் நூலாசிரியர் என்ன சொல்றாருன்னா, அவர் தன்னைத்தானே வந்து அவர் சொல்லும் போது தன்னை பத்தி முழு விவரங்களும் சொல்லிவிடுறார். அவரும் ஒரு பிராமணர் தான். அவர் வந்து தமிழ்நாட்டில் அவர் படிக்கக்கூடிய சூழலில் எப்படியான ஒரு வித்தியாசமான அணுகுமுறை அவர் மீது காட்டப்பட்டது அப்படிங்கிறதையும் வந்து பதிவு செய்கிறார். உதாரணமா நம்ம என்ன சொல்றோம், ஒரு சிலர் மட்டும்தான் தமிழ்நாட்டில் ஒடுக்கப்படுகிறார்கள் அப்படின்னு வந்து சொல்றோம். இந்த ஒடுக்கப்படுதல் அப்படிங்கிறது என்னன்னா அனைத்து தரப்புலையும் நடக்குது. இது வந்து மற்ற பிராமணர்களுக்குமே கூட இப்படியான விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறதையும் அவர் வந்து பதிவு பண்றாரு. இப்படியாக சமூகத்தில் பயணம் செய்யும் போது என்னென்னலாம் பிரச்சனை வருது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஆசிரியர் வந்து சொல்லிட்டே வர்றாரு. அடுத்ததாக இந்த நூலுடைய மைய பகுதியே என்ன, அந்த நீங்க பாத்தீங்கன்னா அந்த கவர்லயே வந்து அவர் போட்டிருப்பாரு. இந்த கவர்லயே கூட எனக்கு சில முரண்கள் உண்டு. என்னன்னா, brahmana இன் shudra அப்படிங்கிற மாதிரி டைட்டில் கொடுத்துட்டாரு. ஆனா வந்து ஒரு பக்கம் ஒரு பிராமணரையும் இன்னொரு பக்கம் நிறுத்தி இருக்கக்கூடியவர் வந்து ஒரு shudra அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்ப்பவர்களுக்கு அந்த எண்ணம் வந்து தோன்றிவிடும். சூத்ரர்கள் இப்படித்தான் இருந்தார்கள் அப்படின்னு சொல்லி அவர்களை வந்து அவமானப்படுத்துவது போல் ஆகிவிடுமோ அப்படிங்கிற இதையும் நான் வந்து பார்த்ததை பயந்தேன். என்ன காரணம் அப்படின்னா, பொதுவா சூத்ரர்கள் அப்படின்னு இவங்க மொத்தமா சொல்லிடுறாங்க, இப்படிப்பட்டவர்கள் அப்படிப்பட்டவர்கள் அப்படின்னா. உண்மையில் அப்படிலாம் கிடையாது. சூத்ரர்கள் வந்து ரொம்பவும் மதிக்கப்பட்ட காலமும் கூட இருந்திருக்கு. டோட்டலா நீங்க வரலாற்றை எடுத்து பார்த்தாலே தெரியும், பல அரசர்கள் குறிப்பாக இஸ்லாமிய படையெடுப்புகள் நடந்த பின்னாடி அந்த hindu மதத்தை மீட்டி எடுத்ததில் சூத்ர ஜாதியினருக்கு ரொம்ப பெரிய பங்கு இருக்கு. நிறைய அரசர்கள் வந்து சூத்ர ஜாதியிலிருந்து உருவாகி இருக்கிறார்கள். சூத்ர வர்ணம் கரெக்டா சொல்லணும்னா அது வந்து ஏதோ இழிவானது அப்படிங்கிறதே வந்து விஷயம் கிடையாது. ஈவன் பெரிய புராணத்துல கூட சூத்ர வர்ணத்தை பத்தி சொல்லும் போது அதை வந்து பெருமைக்குரிய அடைமொழிகள் கூட அதுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஆகவே இப்படியான ஒரு பிம்பம் வந்துடக்கூடாதுங்கிறனால இந்த விஷயத்தை வந்து நான் சொல்றேன். குறிப்பாக நான் முன்னாடி சொன்னது போல படையெடுப்புகளின் போது நிறைய அரச வம்சங்கள் உருவாகி சனாதன தர்மத்தை வந்து காப்பாற்றி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சில சில அரசர்கள், குறிப்பா ஆந்திர பகுதிகளில் நீங்க பாத்தீங்கன்னா இப்படியான அரசர்கள் நிறைய பேர் உருவாகி இருக்காங்க. அவங்க வந்து தர்மத்தை வந்து காப்பாற்றி இருக்கிறார்கள். அவர்கள் வந்து தங்களை பெருமையாக விஷ்ணுவின் பாதத்திலிருந்து வந்தவர்கள், கங்கையோடு சேர்ந்து வந்தவர்கள், தாங்கள் வந்து சூத்திர வர்ணத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக ரொம்ப பெருமையாகவே வந்து எழுதியிருக்காங்க. ஆகவே சூத்திரர்கள் என்றால் ஏதோ இழிவானவர்கள் அப்படின்னு சொல்லிலாம் வந்து எங்கேயும் கிடையாது. அந்த விஷயத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பட் இந்த டைட்டில் ப்ளஸ் வந்து இந்த டைட்டில் விட்டுருங்க, அது வேற ஒரு விஷயம். பட் இந்த புக்ல இருக்கக்கூடிய அந்த கவர் இருக்குல்ல, அது எதை சொல்ல வருது அப்படின்னா, ஆதிசங்கரர் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்துடைய டெபிக்ஷன் தான் அது. அப்போ ஆதிசங்கரர் நமக்கு தெரியும், ஒரு மிகப்பெரிய மகானாக இருந்தவர். அவர் வந்து காசியில வந்து நடந்து போய் கொண்டு இருக்கும் போது எதிரே வந்து ஒரு பஞ்சமர், அதாவது இன்னும் சொல்ல போனா அவரை கண்டால் தீண்டத்தகாதவர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த காலத்துல என்ன அப்படின்னா அப்படியானவர்களும் இருந்திருக்கிறார்கள். நம்ம வந்து வரலாற்றை நம்ம பார்க்கிறோம். அப்போ நீ வந்து என்னுடைய வழியில் நிற்காதே, விலகிப்போ அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதிசங்கருடைய சிஷ்யர்கள் வந்து சொல்றாங்க. அப்போ அந்த மனிதர் வந்து என்ன சொல்றாரு, அந்த பதில் வந்து ஆதிசங்கரருக்கு எப்படி, ஆதிசங்கரருக்கும் அவருடைய சிஷ்யர்களுக்கும் எப்படியான ஒரு அறிவை தருகிறது அப்படிங்கிறது தான் வந்து இந்த மனிஷா பஞ்சகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நூல்ல வரக்கூடிய விஷயம். இது வந்து நான் சொன்ன நெரேட்டிவே ஃபர்ஸ்ட் கரெக்டா அப்படின்னு சொல்லி இந்த நூல் வந்து கேள்விக்குள்ளாகுது. என்ன காரணம் அப்படின்னா, இப்படியாக ஆதிசங்கர் முன்பாக வருபவர்கள் யாருன்னா சிவனும் பார்வதியும் தான் வராங்க. ஸோ அவங்க வந்து எந்த வேஷத்துல வந்து சரியா வந்தாங்க, அவர்களை வந்து இவர்கள் வந்து விலகி போக சொன்னார்களா, அல்லது அங்க கிளாஸ் டிஸ்கிரிமினேஷன் அப்படிங்கிறது உண்மையாகவே இருந்ததா, அவர்கள் பதிலுக்கு என்ன கேள்வி கேட்டார்கள், இவர்கள் என்ன அதிலிருந்து புரிந்து கொண்டார்கள் அப்படிங்கிறது எல்லாமே வந்து ஆசிரியர் வந்து ரொம்ப அழகாக ரொம்ப டீப்பா வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருக்கார். இப்படி பார்க்கும்போது இது ஒரு நல்ல முயற்சி. இந்த நூலுடைய மையமே வந்து மனிஷா பஞ்சகம் தான், அதுல வந்து சந்தேகமே இல்லை. அதை ஒட்டித்தான் அந்த ஆசிரியரும் அந்த கவரை வந்து டிசைன் பண்ணியிருக்கார். ஆகவே இந்த கவரை வந்து தப்பா புரிஞ்சுக்க கூடாதுங்கிறதுக்காக நான் அந்த விஷயத்தை வந்து சொல்றேன். ஆகவே இப்படியாக ஒரு நல்ல முயற்சி, ஒரு இளைஞனாக தான் வந்து பார்க்கின்ற உலகத்தில் என்னென்ன கேள்விகள் கேட்கப்படுது, அதை நான் எப்படி நான் வந்து ஃபேஸ் பண்றேன், நான் எப்படி பதில் சொல்றேன் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஒரு ஹம்பிளாக தனக்கு தெரிந்த பாணியில் வந்து ஆசிரியர் வந்து ரொம்ப அழகாக வந்து சொல்லியிருக்கிறார். அந்த வகையில ஒரு நல்ல நூல் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த நிகழ்ச்சியில் மீண்டும் ஒரு நல்ல நூலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.